ஸ்ரீரங்கத்திலே வருடா வருட காலம் இந்த ஐப்பசி மாசத்துல டோலோத்சவமானது ஆரம்பிக்கப்படுகிறது. ரோஹிணி உத்தேசித்து ஆரம்பித்து ஏகாதசியில இந்த உற்சவமானது முடிகிறது. கிருஷ்ணபட்ச ஏகாதசியிலே முடியக்கூடிய ஒரே உற்சவம் இந்த Dholotsavam. இது எல்லா உற்சவமும் சுக்லபக்ஷத்துல தான் முடிகிறது. நமக்கு பக்ஷோத்சவம் மாசியா இருக்கட்டும், கௌசி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, இந்த உற்சவங்கள் எல்லாம் நமக்கு சுக்லபக்ஷத்துல முடியுது. இந்த ஒரு உற்சவம் மட்டும் கிருஷ்ணபக்ஷத்துல வருது. ஆகமங்கள் எப்படி சொல்கின்றனவோ அதுபோல மண்டப நிர்மாணங்கள், ஆகமங்கள் எப்படி சொல்கின்றனவோ அதுபோல தாரு, இது மரத்தினாலே செய்யப்பட்ட இந்த ஊஞ்சல் மண்டபம் 9 நாள், 5 நாள், 7 நாள், 3 நாள், 1 நாள் நடத்தலாம் என்று இந்த உற்சவத்தை பற்றி ஆகமங்கள் சொல்கின்றது. நமக்கு பூர்வபட்சமாக இருப்பதனாலே, உத்தமோத்தம கஷேத்திரமாக இருப்பதனாலே இந்த உற்சவமானது 9 நாள் பூர்ணமாக நடைபெறும். பகவான் சர்வாலங்காரத்தோடு இந்த உற்சவத்திலிருந்து பெருமாள் நிறைய நகை சாத்திக்க ஆரம்பிப்பார். என்ன பாருங்க, Dholotsavam ஆரம்பிச்சு கொடுத்தனா அதுக்கப்புறம் வைகுண்ட உற்சவம் சேர எல்லா உற்சவம் நிறைய நகைகள் சாத்திப்பார். இந்த முதல் திருநாள்லேருந்து ஆரம்பித்து 9 திருநாளும் வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தில் எப்படி பெருமாள் சர்வாலங்காரத்தோடு இருக்காரோ அதுபோல இந்த 9 நாளும் சர்வாலங்காரத்தோடு இருப்பார். முதல் திருநாளும் 7ஆம் திருநாளும் உபயநாச்சிமாரோடு சேவை. மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வந்து ஆச்சாரிய புருஷர்களுக்கு மரியாதையாகி சேனமுதலியாருக்கு மரியாதை சேவித்து ஊஞ்சல் மண்டபத்திற்கு முன்பே திருமந்தி காப்பு நடைபெற்று கஜகதியிலே திரும்பி பகவான் ஊஞ்சல் மண்டபத்துக்கு செல்கிறார். ஊஞ்சல் மண்டபத்துக்கு சென்ற பின் அங்கே திருவாராதனங்கள் நடைபெற்று மங்களார்த்தி சேவித்த சங்களார்த்தி ஆனவுடன் டோலையானது ஆரம்பிக்கப்படும். அந்த டோலையானது ஆரம்பிக்கும் போது பகவானுக்கு வேளையம்னு சொல்லக்கூடிய தாம்பூல நிவேதனங்கள் செய்யப்படும். இதே தான் ஆகமங்களும் சொல்றது. இந்த தாம்பூலாதிகளும். அடுத்தது நிருத்த கீத வாத்திய, அங்கே பார்த்தீங்கன்னா வாத்தியம் வாசிப்பா அரைய சுவாமி. அங்கே பெருமாளுடைய தாலையிலோ பாசுரங்கள் முழுக்க பாடுவார். மண்ணு புகழ் கௌசலை தன் மணிவேறு வாயத்தின பாசுரங்களாக இருக்கட்டும், ராமனை பற்றியான பாசுரங்களாக இருக்கட்டும், இந்த தாலையிலோ பாசுரங்கள் அங்கே பாடப்படும். பிறகு டோலை முடிந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஜனங்களுக்கும் தீர்த்தம் ஷடாரி முதலவை சேவித்து இந்த உற்சவமானது, இந்த ஒரு நாள் காரியமானது பூர்த்தி செய்யப்படும். மண்டபங்களும் அதே போல சர்வாலங்காரத்தோடு இருக்கும். மண்டபங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மண்டப தோரணைகளும் சர்வாலங்காரத்தோடு இருக்கும். மண்டபங்கள் சுகந்தமாக இருக்கும். நம்ம அந்த ஊஞ்சல் மண்டபமே சர்வாலங்காரத்தோடு இருக்கும். இதையே தான் ஆகமம் நமக்கு சொல்லியிருக்கு. ஆகமத்தை விட்டு பிசுறாம தான் நம்ம உற்சவத்தை நடத்துகிறோம் இல்லையா? அதனால ஆகமங்கள் என்ன சொல்கிறதோ அதே போல் உற்சவங்களும் நடக்கிறது.
நம்ம உற்சவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உற்சவத்தை பார்க்கிறோம்னு சொன்னால் அந்த உற்சவம் ஏன் நடக்கிறது, அது என்ன குறிப்பு ஆகமத்தில் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆகையினால இந்த டோலோத்சவத்தை நம்ம சேவிச்சோம்னு சொன்னால் ஆகமங்கள் பல ஸ்துதி என்ன சொல்றதுன்னு பார்க்கணும். பார்த்தாலே பஷ்யா, நீங்கள் திருஷ்டுவா பார்த்தீங்கனாலே சர்வ சோகங்கள் நிவிர்த்தி. பெருமாள் எப்படி ரிலாக்ஸாக கொண்டாடுறாரோ, பெருமாளுடைய மனசு குளிர்ந்துன்னா நம்ம மனசும் குளிர்ந்துடும். அதுபோல சர்வ சோகங்களும் நிவிர்தான். நம்ம ஏதோ கவலையோட கோயிலுக்கு வந்தோம்னா சோகங்கள்லாம் நிவர்த்தியாருது. சேவிச்சோம், கை கூப்பினோம்னு சொன்னா பிரம்மவாதிகளா மாறிடுறோம் நம்ம அப்படின்னு சொல்றது. ராஜராஷ்டிரா அபிவிருத்தியர்த்தம், ராஜராஷ்டிரங்களும் நல்லா இருக்கணும் என்றும் அனைத்து மக்களுக்கும் சந்தோஷமாக குடும்ப விருத்தியும் தன தானிய விருத்தியுமாக இருக்க வேண்டும் என்றும் இந்த உற்சவத்தை பெருமாள் நடத்துகிறார் அப்படின்றது இந்த டோலோத்சவத்தினுடைய மகிமை. ஆகையினால இந்த டோலோத்சவத்தை 9 நாளும் எல்லாரும் வந்து சேவித்து பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். இந்த உற்சவம் தொடங்கி டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம் ரஜம்த கேசவம் திருஷ்டுவா புனர்ஜன்மன வித்யதே. டோலையில ஆரம்பிக்கிற பெருமாள் டோலாயமானம் கோவிந்தம். அடுத்த உற்சவம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகையிலேருந்து ஆரம்பிச்சு வைகுண்டேயாசி முடிவுக்கு சிம்மாசனத்திலேயே எழுந்துள்ளிருப்பார். டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம், டோலையில கோவிந்தனாகவும் சிம்மாசனத்திலே மதுசூதனாகவும். அடுத்த உடனே அடுத்த இது உத்தராயணம் வந்துடுத்துனா தேர் உற்சவம் ஆரம்பிச்சிடும். ரதம்த கேசவம் துஷ்டுவா புனர்ஜன்மன வித்யதே.